திருக்கூடாது சைலண்டா இருக்கணும் நினைவு நாள் வர தோகமாக இருக்கணும் ஆ இப்ப கும்பிடுங்க நான் என்னுடைய ஏழ்ச்சை மன்னர் தியாகராஜ பாத பாகவதர் அவருடைய அறுபத்தி ஆறாவது நினைவு நாள் அன்று மாநிலத்தில் உள்ள பெரிய தலைவர்கள் இயக்கவாதிகள் ஒன்றிணைந்து நிகழ்ச்சியை நடத்துவதிலே நான் பெரும்ப பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைகிறோம் தியாகராஜ பாகரை பற்றி அவர்கள் உலக போர் நடைபெற்று இந்த அறுபத்தி ஆறாவது எம் கே தியாகராஜ பகதரின் நினைவு நாளில் எங்கள் சமுதாயம் சார்ந்து அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளோம் இந்த நேரத்திலே தமிழ்நாட்டிலே மத்தியிலும் ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் எங்களை புறந்தள்ளி இருப்பதாக கருதி நாங்கள் சில கோரிக்கைகளை இங்கே முன்வைக்கிறோம் அந்த கோரிக்கைகளில் ஒன்றான கம்மாளர்களை எம்பிசியில் சேர்க்க வேண்டும் இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை கோவில்களில் அறங்காவலர்களாக நியமனம் செய்ய வேண்டும் அதுவும் தேர்தல் அறிக்கை மூன்றாவதாக கொல்லர் தச்சர் கண்ணார் சிற்பி பொற்கொள்ளர் ஆகிய ஐந்து தொழிலாளர்களையும் முன்னேற்றத்து தனித்தனியாக நல வாரியம் உடனே அமைத்து தர வேண்டும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தாட்கோ இருப்பதை போல கம்மாளர்களுக்கும் வாழ்வா வாழ்வாதாரம் முன்னேற நிரந்தர அமைப்பு ஏற்படுத்த வேண்டும் நகை மதிப்பீட்டார்களை வங்கிகளில் நிரந்தரம் செய்திட ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தை திமுகவும் மாநில அரசும் தர வேண்டும் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் கம்மாளர்கள் திரளாக பரவலாக வாழும் மக்கள் தொகுதியான கம்மாளர்களுக்கு இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் தமிழ்நாடு அரசு பள்ளிகளுக்கு தியாகராஜ பாகவதர் பெயரை சூட்ட வேண்டும் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாத சூழல் தொடருமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாங்கள் தனித்து சந்திப்போம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் கோவை சிதம்பரம் நகை பூங்கா பணி தொடங்கியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி காளிதாஸ் தமிழக படைப்பாளர் மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் எம் கேடி ஜாதராக பாகுவ அறுபத்தி ஆறாவது நாளை இந்த மணிமண்டபத்தில் கொண்டாட கொண்டாடிக்கிட்டு இருக்கும் இந்த விழாவானது தமிழக தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த பகுதிகளில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது பாகவதர் அவர்களுக்கு விரைவில் இந்த மணிமண்டபம் இப்போ கட்டின சிறப்பாக இங்கேயும் ஒரு நினைவு மண்டபம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பு அதே மாதிரி அதே மாதிரி இந்த கலைஞர்களுக்கு தனியாக ஒரு விருது கொடுக்கறத பாகவதர் பெயரில் ஒரு விருது தமிழக அரசு வழங்கணும் அதே மாதிரி இந்த எம்பிசி எம்பிசி இது இடஒதுக்கீடு நம்ம விஸ்வ சமுதாயத்துக்கு ஒதுக்கணும் அவர் எம் கேடி தியாகராஜ வந்து சுதந்திர போராட்டத்துக்காக நம்ம வெள்ளக்காரங்கிட்ட போர்க்கால நிவாரண நிதிக்காக ஒரு நிதி தரட்டை சொன்னாங்க அந்த நிதிக்காக அவர் சொந்தமாக ஒரு நாடகம் நடத்தி அந்த வந்து அவருக்கு படம் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி அந்த நிதிக்கு ப்ர பிரயோஜித்தமாக திருவரும்புரில் இடத்த வந்து அவருக்கு தானமாக கொடுக்க முயற்சித்திருக்காங்க அவர் வந்து இல்லை எனக்கு வந்து நாடு தான் சுதந்திரம் வேணும் என்னோடய நாட்டிலேருந்து நீ வந்து எனக்கு இடம் கொடுக்கறதுக்கு அவசியம் கிடையாது நாட்டுக்கு போக சுதந்திரம் கொடு அப்படின்னு சொல்லி சொ இந்த இடம் எனக்கு தேவையில்லை என்னோடய இடத்தையே எனக்கு தரிய அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கு சுதந்திரம் கொண்டு சொல்லி சொல்லியிருக்காரு அவர் சிறப்பு